வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்துநவ ரத்னமணி பத்திநிறை சத்தியிட மொய்த்தகிரி முத்தி தருவெனவோதும் வேல் வேல் வெற்றி வேல் வேல். முக்க நீரை வர்க்குமருள் வைத்தமுரு கக்கடவுள் முப்பத்து மூவர்க்க சூரரடி பேணி வேல் வேல் வெற்றி வேல் வேல். பத்தும் மூடி தத்தும் வகை உற்ற கனி விட்ட அரி பற்குணனை வெற்றி பெற ரதமூரும் வேல் வேல் வெற்றி வேல் வேல். பச்சை நீரமுற்ற புயல் அச்சம் மற வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். தித்திமிதி தித்திமிதி திக்குங்குகு திக்குங்குகு தெய்த்ததென தெய்த்ததென தெனனான வேல் வேல் வெற்றி வேல் வேல். திக்குவென மத்தளமி டக்கை துடி தத்த தகு செச்சரிகை செச்சரிகை என ஆடும் வேல் வேல் வெற்றி வேல் வேல். அத்தனுடன் ஒத்தன்னட நித்ரி புவனத்தினவ சித்தியருள் சத்தியருள் புரிபாலா வேல் வேல் வெற்றி வேல் வேல். அற்பவிடை தர்ப்பம் அது முற்று நிலை பெற்று வளர் அர்க்கனக பத்மபூரி பெருமாளே வேல் வேல் வெற்றி வேல் வேல். பத்தும் மூடி தத்தும் வகை உற்றகனை விட்ட அரி பற்குணனை வெற்றி பெற ரதமூரும் வேல் வேல் வெற்றி வேல் வேல். பச்சை நீரமுற்ற புயல் அச்சம் மற வைத்த பொருள் பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.